சேலம் முள் கத்திரிக்காய் சேலத்தோட பாரம்பரிய ரகங்களில் முக்கியமானது இது. அதுலேயே 1 இன்ச்சுக்கு மேலே வரக்கூடிய பிளாக் காந்தாரி வெரைட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி பிரிஞ்சல். இது கர்நாடகாவோட ஒரு பாரம்பரிய ரகம். வணக்கம், என் பேர் கோகுல்ராஜ். நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் கமலாபுரம் கிராமத்தில் கடந்த 6 வருஷத்துக்கு மேலே மரபுவிதை சேகரிப்புலையும் ஒரு 3 வருஷமாக மரபுவிதை சேகரிப்பு மற்றும் உற்பத்தியில் ஈடுபட்டுருக்கோம். எல்லாமே நம்ம தோட்டத்தில் போட்டு தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நம்ம 400 வெரைட்டிக்கு மேலே போட்டிருந்தோம். எல்லாமே எண்ட் ஸ்டேஜில் இருக்குது. இருந்தாலுமே தக்காளி ரகங்கள் ஃபுல்லாக வச்சுருக்கோம் டிஸ்பிளேக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் ரகங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். கத்திரிக்காய் ரகங்கள் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ மறுபடியும் வயலில் நிறைய ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ இருக்கிறத வச்சு மட்டும் கத்திரிக்காய் மிளகாய் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைட் க்ரீன் ரிப்புடு. இது வந்து பார்த்திங்கன்னா லைட் க்ரீன் வெளிநாடு தாய்லாந்து வெரைட்டி தான். நமக்கு லைட் க்ரீனில் மடிப்பு மடிப்பாக வச்சு வரக்கூடிய ரகங்களில் ஒரு ரகம் இது. டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இது நம்ம சிவகாசியில் ஒரு பச்சை கத்திரிக்காய் இருக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் நல்லா சைஸ் பெருசாக வரக்கூடிய ஒரு ரகம் இது. டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பர்பிள் ஓவல் பிரிஞ்சல். பர்பிள்லேயே இந்த பார்த்திங்கன்னா இந்த ஓவல் கலர் ஓவல் ஷேப்பில் நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகங்களில் இது ஒன்று. இது நமக்கு 2 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஈல்டு கொடுத்துட்டு தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி பிரிஞ்சல். இது கர்நாடகாவோட ஒரு பாரம்பரிய ரகம். லைட் க்ரீனில் மடிப்பு லைட்டாக பிளாக் ஷேடு வச்ச மாதிரி வரக்கூடிய ஒரு ரகம். நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்கு. நமக்கு இது ஒரு தடவை தான் ட்ரை பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்போ நமக்கு ஈல்டு கொடுத்து முடிச்சிருச்சு. அடுத்த தடவை நம்ம இன்னும் ட்ரை பண்ணி நல்லா பெருசாக கொண்டு வர போகிறோம். அடுத்து இது பார்த்திங்கன்னா வெங்கேரி முள் கத்திரிக்காய். சேலம் முள் கத்திரி மாதிரி நமக்கு நல்லா லைஃப்க்கு வந்து ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகங்களில் இது ஒன்று. இதுலேயும் முள் நிறையா இருக்குது. செடியில் காயிலைங்க மேலே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இருக்கும். லென்த் வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடிக்கு கிட்டே வரும். ஆனால் இது க்ரீன் ஸ்னேக்குன்னு இன்னொரு வெரைட்டி நம்ம வச்சுருந்தோம். அது வந்து 1.75 அடிக்கு மேலே போகும். அதுதான் ரொம்ப இருக்கிறதுலே லென்த்தான வெரைட்டி. இது வந்து அதுக்கு அடுத்தது லென்த்தாக வரக்கூடிய ரகம். நல்லா டேஸ்ட்டான ரகம். லைஃப் நல்லா நிறையா இருக்கும். தொடர்ந்து நிறைய காய் வச்சுட்டே இருக்கும். அப்படி ஒரு ரகம் இது வெங்கரி கத்திரிக்காய். அடுத்து பார்த்திங்கன்னா சேலம் முள் கத்திரிக்காய். சேலத்தோட பாரம்பரிய ரகங்களில் முக்கியமானது இது. தொடர்ந்து 3-4 வருஷம் கூட ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். இது வந்து நல்ல டேஸ்ட்டான ரகம். நம்ம மண்ணோட வளத்தை பொறுத்து சுவை கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இது பார்த்திங்கன்னா நம்ம எந்த பராமரிப்பும் இல்லாமல் நோய் தாக்குதல் இல்லாமல் ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரே ரகம் இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பாலினேஷன் அவ்வளோ ஆகாது. நோய் தாக்குதல் வந்தாலுமே இது எப்படியாவது அதுக்கு அதோட வேலையை முடித்து நல்லா லைஃப் தாங்கும். அப்படி ஒரு ரகம் இது. அடுத்து இது பர்பிள் வால் கத்திரிக்காய். பர்பிள்லேயே அரை அடி வரக்கூடிய ஒரு ரகம் இது. இப்போ தான் ஃபஸ்ட்டு காய் வச்சுருந்துச்சு நம்ம தோட்டத்தில் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஒவ்வொன்றா ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கும். ஒரு சில இடத்துல முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. அப்படி தான் இருக்குது தோட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தோட பாரம்பரிய ஓமலூர் வரி கத்திரிக்காய். எங்கள் ஊரில் இதுதான் நம்ம அதிக ஈல்டுக்கு தரக்கூடிய ஒரே ரகம். நம்ம எந்த பராமரிப்பும் இல்லாமல் அந்த சேலம் முள் கத்திரிக்காய் மாதிரியே இதுவும் எந்த பராமரிப்பும் இல்லாமல் நல்லா ஈல்டு கொடுக்குது. நம்ம ஒரு ஒன்றரை வருஷம் கூட இது நம்ம தோட்டத்தில் போட்டு எடுத்திருக்கோம். நல்ல ஈல்டு கொடுத்துருக்கோம். அதிகமாக காய்க்கக்கூடிய ஒரு ரகத்தில் இது ஒன்று ஸ்பெஷலானது. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே மிளகா ரகங்கள் ஒரு சிலது மட்டும் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். அடுத்து மிளகாயில் பிளாக்கில் 1/2 இன்ச் வரக்கூடிய இது வானம் பார்த்த மிளகாய் தான். காரத்தன்மை ரொம்ப நல்லாவே இருக்குது. அதுலேயே 1 இன்ச்சுக்கு மேலே வரக்கூடிய பிளாக் காந்தாரி வெரைட்டி இருக்குது. அடுத்து இது அதுலேயே 2 இன்ச் வரக்கூடிய ஒரு பிளாக் கலர் மிளகாய் இருக்குது. இது பிளாக் லாங் சில்லி, இதுவும் வானம் பார்த்த வெரைட்டி தான். நல்லாவே ஈல்டு கொடுக்கும். ஒரு செடியில் ஒரு 1000 1500 பக்கமாக மிளகாய் நாங்கள் எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா நெய் மிளகாய், வெள்ளை கலர் மாதிரி வரக்கூடிய ஒரு நெய் மிளகாய் வெரைட்டி இருக்குது. இது நெய் மிளகாயோட ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். அதாவது நம்ம நிழலான இடத்துல வளர்த்தோம்னா ஈல்டு கொடுக்கும். நம்ம வெயில் அவ்வளோ படக்கூடாது, குளிர் பிரதேசத்துல நல்லா ஈல்டு கொடுக்கும். நம்ம சமவெளியில் கொஞ்சம் நிழலான இடத்துல வளர்த்தா மட்டும்தான் ஈல்டு கொடுக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இது நம்ம சமையலில் காயை சேர்க்குறப்ப ரெகுலர் மிளகாய் மாதிரி தான் இருக்கும். பழத்தை சேர்த்தோம்னா சமையலில் நெய் எப்படி நெய் சேர்த்தா டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட் வரும். ஸ்மெல்லு அதே மாதிரி தான் வரும். ஒரு அரை மிளகாய் போட்டாலே போதும் ஒரு சமையலுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ரகம். அடுத்து பார்த்திங்கன்னா பெல் மிளகாய், பெல்லோட ஷேப்பில் இருக்கனால பெல் மிளகாய். இது காரத்தன்மை கொஞ்சம் கம்மி தான். நெய் மிளகாய் மாதிரியே கிட்டத்தட்ட ஷேப் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான வெரைட்டி, நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். ஆனால் இதுவும் நிழலில் தான் வளர்க்கணும். மிளகாய் பெரும்பாலும் எல்லாமே மற்ற செடியோட நிழலில் வளர்க்குறது தான் பெட்ரு. இது அப்போ தான் நம்ம நல்ல ஈல்டு தருது. நம்மலாம் நெட் போட்டும் வளர்த்துருக்கோம், மற்ற செடிக்கு கீழேயும் வளர்த்துருக்கோம். அப்போ தான் நமக்கு ஈல்டு கிடச்சி. டைரெக்டாக சன்லைட்டில் வைக்கிறப்ப மிளகாய்க்கு நிறைய நோய் தாக்குதல்லாம் வரும், இலை சுருடல் வரும், இலை நல்லா திடீர்னு நல்லா கொட்டி போயிடும், திடீர்னு செடி காஞ்சிரும், அது மாதிரி இருக்கும். நம்ம பெரும்பாலும் மிளகாயே நிழலில் வளர்க்குறது பெட்ரு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு இருக்குது. இது வந்து பழமாக இருக்குது. வெள்ளை காந்தாரி அப்புறம் பச்சை காந்தாரி, 2 காந்தாரி மிளகாய் வெரைட்டி நம்மகிட்ட இருக்குது. இது பழமாக இங்கே இருக்குது இப்போதைக்கு. செடி தோட்டத்தில் நிறையா இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 இல்லை 4 வருஷம் தொடர்ந்து நமக்கு மிளகாய் ஈல்டு எடுக்கணும்னா காந்தாரி மிளகாய் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். இது ஏன்னு பார்த்திங்கன்னா தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு அன்சீசன் ரொம்ப வெயில் அடிக்கிற டைமில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து ஒரு மழை பெஞ்சாலும் துளுத்து நல்லா ஈல்டு கொடுக்கும். நோய் வந்து தாக்குதல் வந்தாலும் தாங்கு பிடிச்சி வளரக்கூடிய ரகங்களில் காந்தாரி மிளகாய் தான் ஃபஸ்ட். அடுத்து பார்த்திங்கன்னா அவரைக்காய். அவரைக்காயில் இந்த வருஷம் நம்ம 46 ரகங்களுக்கு மேலே பயிரிட்டு இருந்தோம். அதில் எது சிறப்பாக வருதோ அதை பார்த்து ஒரு 30 ரகங்கள் பக்கமாக இது அடுத்து என்ன உற்பத்தி பண்ண போகிறோம் எல்லாமே நம்ம லேண்டில் டெஸ்ட் பண்ணி எது நல்லா ஈல்டு வருதோ, எது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கோ அதை மட்டும் தான் நம்ம மக்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இது பச்சை கோழி அவரைக்காய், ரெட் பார்டர், ரெட் பட்டை அவரை. காய் வந்து நல்லா ரெட் கலர் இருக்கும். இது நல்லா முத்தி போனது, விதைக்கு இருக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இது வந்து ரெகுலர் கோழி அவரைக்காய். ரெகுலர் கோழி அவரையிலே இது ஒரு ரகம், இது ஒரு ரகம், 3 ரகம் இருக்குது நம்மகிட்ட. அடுத்து பார்த்திங்கன்னா இது பர்பிள் பட்டை அவரைக்காய், வயசான செடி இது. அதனால் இப்படி கடைசி சீசனுங்கனால இப்படி ஈல்டு கொடுத்துருக்கு. இதுலேயே பிங்க்லேயே 6 அடி வரக்கூடிய ரகங்களும் இருக்குது. பர்பிளே நம்ம ஒரு 5-6 ரகங்கள் வச்சுருக்கோம், நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் மொச்சை தான். அதில் வந்து சிகப்பு கலர், மொச்சையிலே நம்ம சிகப்பு கலர் இருக்குது, வரி வச்சது இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது, லைட் க்ரீன் கலர் இருக்குது. இது மாதிரி 4-5 ரகங்கள் வச்சுட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா வெள்ளை மொச்சை.
பால் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய மொச்சை பயிர் இது. அடுத்து காராமணியில் நம்ம ஒரு 7-8 ரகங்களுக்கு மேலே பயிரிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் வரக்கூடிய காராமணி வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா இருநிற காராமணி, டபுள் கலரில் வரும். இது வந்து நாரே இருக்காது இந்த பயிர். இதில் அதிக ஈல்டு தரக்கூடிய ரகங்களில் இது காராமணியில் இதுதான் ஃபஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா 1.5 அடி வரக்கூடிய காராமணி. இதில் 2 டைப் நம்பர்ட்டு இருக்குது. இது வந்து இதில் விதையில் பார்த்திங்கன்னா வரி வச்சு வரும். இது வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இன்னொரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம், பெஸ்ட்டான ரகம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயில் நம்மகிட்ட அதிகமாக இருக்கக்கூடிய தர்மபுரியோட பாரம்பரிய ரகமான காம்பு வெள்ளரிக்காய். இந்த செடி இறந்து ஒரு 3 மாதம் இருக்கும். அவ்வளோ நாளுக்கு முன்னாடி பறித்த காய் இன்னமும் வச்சுருக்கேன், எந்த டேமேஜும் வரல. நல்லா ஈல்டு கொடுத்துட்டு இருந்துச்சு. ஒரு செடியே 100 காய்க்கு மேலேயே நம்ம பறிச்சிருப்போம். அவ்வளோ ஈல்டு தரக்கூடிய ஒரு ரகம். சின்ன சைஸாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். இது லைஃப்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் தாங்குதுன்னு செக் பண்ணுறதுக்காக இது நம்ம இன்னமும் காயை அப்படியே வச்சுருக்கோம். எவ்வளோ நாள் தான் வருதுன்னு பார்க்கலான்னு. நல்ல ஈல்டு தரும்.